துர்கா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். துர்கா எப்படியோ நம்ம சூர்யாவை வந்து நல்லபடியாக வந்து மீட் எடுத்துட்டாங்க. சாமியார்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவங்க கிட்ட போகிறாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல சித்தரே, நீங்கள் தான் ஏதாவது ஒன்று வழிகாட்டணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் அவள் எந்த ரூபத்தில் இருப்பான்னு சொல்லி யோசிக்கவும் முடியாது. ஏதாவது ஒன்று பண்ணுங்க, உங்களால் முடியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னால் முடியாத விஷயமே இல்லை. ஆனால் குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் உனக்கு சொல்ல முடியும் துர்கா. அதுக்கு மேலே என்கிட்ட கேட்டால் அது நான் எதுவும் சொல்ல முடியாது. விதியை மீறி என்னால் எதையும் சொல்ல முடியாது. உனக்கு ஏதாவதுன்னா சொல்லு, அதுக்கான விடையை வேணால் நான் சொல்லுவேன். ஆனால் அதை தேடி நீ தான் போயாகணும். அவள் எப்படி இருந்தாலும் உன் வீட்டில் இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். நல்லா யோசிச்சுப்பாரு, அவள் எப்படி கரெக்டாக மாறிக்கிட்டு இருக்கா. நம்ம வீட்டில் யார் இருக்கா யார் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மாறுறானா, அவள் எங்கே இருக்கான்னு நீயே தெரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லும்போது, சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் யூகிச்சு பார்த்தா எங்களுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க நெருக்கமானவங்க தான் இது மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. அது வீட்டு மூலியமாக வெளியாள்கிட்ட வந்து சொல்கிறாங்களா இல்லை எங்கள் வீட்டிலே இருக்காளான்னு தெரியல. சரி, அவளை என் வீட்டுக்குள்ளே வர விடாமல் தடுக்கணும். இல்லை ஒரு வேளை வீட்டுக்குள்ளே இருந்தானா அவள் சூர்யாவை நெருங்காமல் இருக்கணும். அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி காட்டணும். சரி, நீ கேட்டதுனால நான் சொல்கிறேன். இப்போ அவன் வீட்டுக்குள்ளே இருக்கானே வச்சுக்க. நீ வாசல் இது மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கட்டிட்டேன்னா அதுக்கப்புறம் அவளால் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. ஓகேவா? என்றைக்காவது ஒரு வாட்டி உன் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் இதுக்கான காரணம் நீ தெரிஞ்சுக்கலாம். ஒரு வேளை இப்போ உன் நல்ல நேரமோ அவள் வீட்டை விட்டு வெளியே இருந்தான்னு வச்சுக்கிங்க, வீட்டுக்குள்ளே வர முடியாமல் இருக்கும், பார்த்துக்க. ஆனால் சூர்யாவை வீட்டுக்கு வெளியே வந்து அவளால் திருப்பியும் வந்து வம்பிழுக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சாமி உங்களை நம்பி தான் மலை போல் இருக்கேன், உனக்கு வெற்றி உண்டாகட்டும். ஆனால் அந்த வெற்றி அடைய நீ போதுங்கிற அளவுக்கு ஏகப்பட்ட விஷயத்தை கடந்து வந்தால் மட்டும்தான், சோதனைகள் எல்லாம் தாண்டினா தான் சாதனையாகுங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு இதை வந்து கட்டுறதுக்காக வந்து கொடுக்குறாங்க. ஒரு பொம்மை போல் அதை எடுத்துகிட்டு வராங்க. எப்படி இருந்தாலும் இதை நான் கட்டிட்டேன்னா போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. தாரா வந்து பேசுகிறாங்க. நாகஜோதி சூர்யாவுக்காக வந்து மாறி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்கன்னு சொன்னல ஒரு பொம்மையை, அதுக்குள்ளேயே நாகஜோதி வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து பேசுகிறாங்க. உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு மாயா கூப்பிட்டோன்னே அப்படியே வராங்க. என்ன மாயா சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் மாயா மற்றவங்களுக்கு தான், உன்னை பொறுத்தளவு தாரா, எனக்கு நீ என்னைக்காக சாதிச்சு காட்டுவேன்னு தெரியல. நான் கேட்ட வைரத்தை நீ எப்போ கொடுப்பேன்னு எனக்கு தெரியல. போகட்டும் போகட்டும்னு சொல்கிறேன். நாங்கள்லாம் சாதாரண ஒருத்தவங்க, துர்கா கிட்டேயும் இல்லை யார்கிட்ட வேணாலும் தோக்கலாம், இல்லை ஜெயிக்கிற மாதிரி போகலாம். உனக்கு ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்குது. நீ வந்து தோற்று போகிறத நினச்சா நீ சாதாரண ஒரு மனுஷி போலையே நீ இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கியே, நீ யார் என்ன ஏதுன்னு மறந்துட்டியா? ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நான் மாஸ்டர் மைண்டாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம சித்தர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே நீ வரப்பயே கட்டியிடணும், அப்படி கட்டிட்டேன்னா உனக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு அந்த சித்தருக்கு முன்கூட்டியே தெரியுது. ஏன்னா நாகஜோதி தான் அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் சொல்ல முடியல அந்த சித்தரால். இப்போ வீட்டுக்குள்ளே நாகஜோதி இருக்கிறதுனால இனிமேட்டு வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. வீட்டை விட்டு வெளியே வர முடியாதனாலே சூர்யாவுக்கு எந்த விதத்துலேயும் பிரச்சனையே வராதுங்கிற மாதிரி தான் சித்தர் வந்து இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. அது நம்ம துர்காவுக்கு தெரியல. சரி வீட்டுக்குள்ளேயோ வெளியவோ ஏதோ ஒன்று சோதித்து பார்த்தா தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அந்த பொம்மையை வந்து கட்டி விட்றாங்க. நல்லபடியாக வந்து நிற்கிது. சரிங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நாகஜோதி மாட்டுக்கும் வெளியில் வந்து போகிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. தாரா என்கிட்ட கேட்குறதெல்லாம் நியாயமாக தான் இருக்குது, ஆனால் அதுக்கான என்னால் ப்ராப்பராக விட வந்து சொல்லவே முடியலையேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அப்பந்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்களுக்கு தெரிய வருது, என்னது வாசனை ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, இது நமக்கு ஆகாத வாசனையாக இருக்கே, இது சரி வராதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏகப்பட்ட குச்சியெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. அது வீட்டில் இருந்துச்சுன்னா நிச்சயம் வீட்டுக்கு ரொம்ப நல்லது, எந்த விதமான கெட்டதும் உன் வீட்டுக்குள்ளே வராது, தங்காது அப்படின்னு சொன்னோன்னே எல்லா பக்கமும் வந்து மறைச்சி மறைச்சி வைக்க சொல்லியிருக்காங்க அந்த சித்தர். உடனே சரின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வைக்கிறாங்க. குறிப்பாக சூர்யா ரூம்குள்ளே வந்து நிறையாவே வந்து வச்சுருக்காங்க. சூர்யாவுக்கு காஃபி போட்டு கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லிட்டு கீழே நாகஜோதி வந்து காஃபி போட்டுட்டு அப்படியே சூர்யா ரூமுக்கு வந்து போகலான்ட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு போக போக வந்து ஒன்றுமே புரியாத போல் அவங்க அவங்களோட கட்டுப்பாட்டிலேயே இல்லை, அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராதே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியல. தேவியம்மாட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. தேவியம்மா நீங்கள் தான் எனக்கு எப்போதும் பக்கபலமாக இருப்பீங்க, நீங்கள் இல்லைங்கிற ஒரே காரணத்தினால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தேவியம்மா. நீங்கள் எப்படி இருந்தாலும் சூர்யாவையும் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் காப்பாற்றணும், அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குன்னொன்னே தேவியம்மா வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று பண்ணுங்க தேவியம்மா, என்னால் முடியலை, என் மனசுக்கு ரொம்பவே வந்து சங்கடமாக இருக்குது, நீங்கள் ஏதாவது ஒன்று சக்தி மூலியமாக சூர்யாவை காப்பாற்றுங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இதே மாதிரி நடந்துக்கிட்டே இருக்குது, நானும் எவ்வளோ பிரச்சனையை தான் நான் சமாளிப்பேன், எனக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆஸ்னி வந்து என்ன ஆச்சு, என்ன துர்கா என்னென்னமோ வச்சுக்கிட்டு இருக்க, அமைதியாக இருங்க, இது யாருக்கும் தெரியக்கூடாது, இது எல்லாம் இங்கே இருக்கட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு குச்சி ஏகப்பட்டது தேவி அம்மா படத்துக்கு பின்னாடி பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு மறைச்சி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.